இல்லை, திருமாவளவன் அவர்கள் வந்து வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், உங்களோட பிகினிங் எல்லாம் ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் சரியில்லையேப்பான்பார்.
<laughs>
அந்த மாதிரி திருமாவர்கள் மேலே எனக்கு ம மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குது. ஆனால் அவர் ஆரம்பிக்கும் போது பூரா எல்லாமே சிறப்பாக ஆரம்பிக்கிறார். ஆனால் ஃபினிஷிங்கிறது வந்து கூட்டணி தர்மம்ங்கிறதுல கொண்டு போய் அடகு வைக்கிற மாதிரி, அடமானம் வைக்கிற மாதிரி போயிடுறது எனக்கு. மத்திய அரசாங்கம் வந்து, ஒன்றிய அரசாங்கம் வந்து நாடு தழுவிய மது விலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் நாங்கள் மது விலக்கு, அதுக்கு நீ என்ன கொம்புங்கிறேன் நான். தூய்மை பணியாளர்கள் யார்? அந்த பெரும்பான்மையான மக்கள் யார் தூய்மை பணி வேலை செய்கிறீங்க?
எல்லாமே இந்த பட்டியல் சமூக மக்கள்.
அவங்க கிட்ட பன்னெண்டு மணிக்கு போய் பார்க்குறாரு. அர்த்தராத்திரின்னு கூட பார்க்காம பன்னெண்டு மணிக்கு போராட்டத்துக்கு போகிறார். வேற தலைவராக இருந்தால் கூட சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு பாரு. அவர் அதையெல்லாம் விட்டுட்டு போறார். அதையெல்லாம் நம்ம பாராட்டணும். பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்லன்னு போய் பார்க்குறாரு.
வேலை வேண்டான்ற ஆஹ் நிரந்தர வேலை வேண்டாம்ன்ற.
பர்மனன்ட் பண்ணக்கூடாதுங்கிறாரு. அப்போ இங்க வந்து இப்படி பேசிட்டு அங்க போய் திமுகவுக்கு அப்பட்டமா நீங்க தம்பட்டம் அடிச்சுட்டு வரீங்க.
கண்டிப்பா.
மற்றவங்களாச்சும் எப்பயுமே முதுகுல குத்திட்டான்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்க நெஞ்சிலேயே குத்திட்டீங்களே உங்க மக்களை. கூட பத்தாத குறைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வேற வந்து இப்போ seeman கூட கைகோத்திருக்கார்.
ஆமா, அவங்க வழக்கறிஞர் தான் இப்ப அந்த கேஸை டீல் பண்றாங்க.
இப்போ இப்போ ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் பயங்கர ஏழாம் பொருத்தம்.
நிச்சயமா
இருபத்தஞ்சு ஓட்டு நம்ம ஓட்டு விழுவணுங்கிறாரு.
எங்களோடது. ஆமா,
எதுக்கு? கேள்வி கேட்கறதுக்கா? இல்லை ஜெயிச்சு வச்சு எம்எல்ஏ வாக்கி அவர் மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? அப்போ எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு மக்கள் விரோத பக்கம் கேள்வி மட்டும் நாங்கள் கேட்போம்னா அதுக்காக உங்களுக்கு வாக்கு, அதுக்கு நாங்கள் வேற யாருக்கா போட்டுட்டு போயிடுவோமே.
நிச்சயமா.
நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார். திருமா அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமாவின் பிரதான எதிரியாக இப்ப seeman மாறி கொண்டிருக்கிறார். ஒரு கவுன்சிலர் கூட உங்களால ஜெயிக்க முடியல, நீங்கெல்லாம் எங்களை வந்து பேசுறீங்களா அப்படின்னு டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது சரியான ஒரு அரசியல் பாதை தானா திருமா அவர்கள் செய்வது?
இல்லை, திருமாவளவன் அவர்கள் வந்து வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், உங்களோட பிகினிங் எல்லாம் ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் சரியில்லையேப்பான்பார்.
<laughs>
அந்த மாதிரி திருமாவர்கள் மேலே எனக்கு ம மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குது. ஆனால் அவர் ஆரம்பிக்கும் போது பூரா எல்லாமே சிறப்பாக ஆரம்பிக்கிறார். ஆனால் ஃபினிஷிங்கிறது வந்து கூட்டணி தர்மம்ங்கிறதுல கொண்டு போய் அடகு வைக்கிற மாதிரி, அடமானம் வைக்கிற மாதிரி போயிடுறது எனக்கு அவர் அதில் ஏற்புடையது இல்லை. உதாரணத்துக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடுன்னு ஆரம்பித்தார்.
அவர் சொன்னது என்ன? கள்ளக்குறிச்சியில் நான் போய் பார்க்கும்போது கூட யாரும் கள்ளச்சாராயத்தை பற்றி கூட சொல்ல, ஐயா எப்படியாவது டாஸ்மாக மூடி இப்படியே சொல்றார், எப்படியாவது டாஸ்மாக மூடிறீங்க யாருன்னு சொன்னார்.
ஆமா,
அப்போதான் எனக்கே புரிஞ்சது, நானும் இதில் வந்து உடந்தை ஆயிட்டேன் டாஸ்மாக மூடாமன்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை எடுக்கிறார். அப்போல்லாம் எனக்கு அளவு கடந்த மரியாதை ஐயா திருமாவளவன் அவர்கள் மேலே. ஆனால் அங்கே போயிட்டு ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் உட்கார்ந்துருந்தது யாரு? திமுக.
அதே திமுக அமைச்சர்கள்.
அங்கே போய் இவர் பேசின பேச்சு என்ன? மத்திய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து நாடு தழுவிய மது விலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் நாங்கள் மது விலக்கு, அதுக்கு நீ என்ன கொம்புங்கிறேன் நான்.
நிச்சயமா,
நீங்கள் சொல்ல வேண்டியது ஆல் இந்தியா லெவலில் மது விலக்குனா நீங்கள் எதுக்கு சார் இங்கே பூட்டணும்? அவனே பூட்டிட்டு போயிடுவானே.
கண்டிப்பா,
அப்போ டாஸ்மாக்கு சாவியும் பூட்டும் யாரு கிட்ட இருக்குது? மோடி கையில் இருக்குதா? ஒரு மாதத்துக்கு எத்தனை தடவை சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்கு போகிறீங்க? ஏன் அவர்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த கடையை சாத்த சொல்லி ப்ரெஷர் போடக்கூடாதா?
நிச்சயமா.
அடுத்தது வேங்கை வயல் எடுத்துக்கங்க. ஆரம்பத்தில் எவ்வளோ போராடினார், கடைசிக்கு அந்த வேங்கை வயலினுடைய நிலைமை இப்போ என்னவா இருக்குது? யார் மேலே பிரச்சனை மாறி இருக்கு?
யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களே குற்றவாளி.
எங்கேயாவது அவங்களுடைய குரல் இப்போ வருதா வேங்கை வயலை பற்றி?
இல்ல இல்ல,
விடுதலை சிறுத்தைகள் இல்லை. தூய்மை பணியாளர்கள் யார்? அந்த பெரும்பான்மையான மக்கள் யார் தூய்மை பணி வேலை செய்கிறீங்க?
எல்லாமே இந்த பட்டியல் சமூக மக்கள்.
அவங்க கிட்ட பன்னெண்டு மணிக்கு போய் பார்க்குறாரு. அர்த்தராத்திரின்னு கூட பார்க்காம பன்னெண்டு மணிக்கு போராட்டத்துக்கு போகிறார். வேற தலைவராக இருந்தால் கூட சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு பாரு. அவர் அதையெல்லாம் விட்டுட்டு போகிறார். அதையெல்லாம் நம்ம பாராட்டணும். பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்லன்னு போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு? இல்லை நான் வந்து முதலமைச்சரை வேறு விஷயமா சந்திக்கிறேன், உங்கள் கோரிக்கைகளை பூரா வைக்கிறேன்றார். பிரதான கோரிக்கை என்ன? பணி நிரந்தரம் பண்ணணுங்கிறதான்.
ஆமா ஆமா,
அப்போ உங்கள் கோரிக்கையை பற்றி நான் பேசுகிறேன்ட்டு போகிறார். ஒரு மூணு நாலு நாள் அவருடைய பிறந்த நாள் விழா வருது. அங்கே என்ன பேசினார்?
அதே வேலையே செய்யணுமா, அரசு நிரந்தர வேலை வேண்டான்ற, ஆஹ் நிரந்தர வேலை வேண்டாம்ன்ற.
பர்மனன்ட் பண்ணக்கூடாதுங்கிறாரு. அப்போது இங்கே வந்து இப்படி பேசிட்டு அங்கே போய் திமுகவுக்கு அப்பட்டமாக நீங்கள் தம்பட்டம் அடிச்சுட்டு வரீங்க.
கண்டிப்பா.
மற்றவங்களாச்சும் எப்பயுமே முதுகுல குத்திட்டான்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் நெஞ்சிலேயே குத்திட்டீங்களே உங்கள் மக்களை. அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? ஜால்ஜாப் அவர் சொல்றது இல்லை, இது வந்து குலத்தொழிலாக மாறிடும். ஏன் இப்போ வந்து வேற என்ன தொழிலாக இருக்குது? அவங்க குலத்தொழிலா? அவங்க இந்த சம்பளத்தை வாங்கி தானே அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்க, அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்க, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க.
ஆமா,
இந்த சம்பளம் வரலன்னா அப்போ நீங்கள் குலத்தொழில் வேண்டான்னீங்கன்னா சரி, நீங்கள் அவங்க உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிர்வாகிகளை பதவி போடுங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மாசமான முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுங்க, அவங்க அங்கே வேலைக்கு போக போகிறாங்க.
நிச்சயமா,
ஒரு மாற்று ஏற்பாடு கொடுக்காம அவங்கள நீங்கள் வந்து சம்பளம் வர முடியாத அளவுக்கு நீங்கள் பட்டினி போடுறீங்கன்னா இதை விட ஒரு படுபாதக செயல் என்ன இருக்குது?
கண்டிப்பா
அப்போ இது எல்லாமே வந்து நம்பிக்கை இழந்துக்கிட்டு வராரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சிக்காரங்க கிட்டேயே. என்ன காரணத்துக்காக? வெறும் கூட்டணி தர்மத்துக்காக. இந்த செந்தில் கவுண்டமணி தான் ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெளியே காட்டுக்கு போவாங்க. காட்டுக்கு போகும்போது காட்டுக்கார மாதிரி என்ன இங்கே பண்ணிருக்கீங்க அண்ணே, ஆனது ஆகிப்போச்சுனே, இன்னும் அஞ்சு நிமிஷம் என்ன என்பார் செந்தில். அந்த மாதிரி ஒரு ஆனது ஆகிப்போச்சு, நாலரை வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் தானே எலெக்ஷனுக்கு, அதுக்குள்ளார நம்ம ஏன் முட்டி மோதிக்கணும், எப்படியாவது ஒன்று கூட்டணியிலிருந்து இன்னும் அதிகமாக சீட்டு வாங்கிக்கலாமாங்கிற எண்ணத்தில் இருக்காரான்னு நமக்கு தெரியல. அப்போ யாரை பாதிக்க வச்சுட்டு நீங்கள் யாருக்கு சீட்டு வாங்குறீங்க?
கண்டிப்பா.
அப்ப நீங்க நாளைக்கு பத்து சீட்டு வாங்கி பத்து எம்எல்ஏவே ஆகுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மக்களுக்கு நீங்க என்ன பண்றீங்கிறதான கேள்வி.
இல்ல சார், அந்த எம்எல்ஏ இனி எம்எல்ஏ ஆவதற்கு வாய்ப்பு இருக்கா அந்த கட்சிக்காரர்கள்? ஏன்னா இவ்வளவு இப்ப நீங்க சொன்னீங்க, பல குற்றங்கள் அடுக்குனீங்க, அவங்க எப்படி சார் ஓட்டு போடுவாங்க?
அதைத்தான் சொல்ல வரேன். இந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் இதே பிரச்சனை. அவங்களுடைய இது நலன் யாரு? தொழிலாளர் நலன் சார்ந்தது. இன்னைக்கு அவங்க எங்கேயாவது வந்து தொழிலாளர் நலனுக்காக போராட முடியுதா? சாம்சங் போராட்டத்தில் என்ன ஆச்சு?
நிச்சயமா. கண்டிப்பா.
அப்போ அவங்களுடைய மொத்த ஒவ்வொரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கோர் ஓட் பேங்கை பூராமே சிதைச்சிட்டாங்க. கூட்டணிங்கிற தர்மத்திலும் பேரில் திமுகவுக்கு நல்லது செய்யணும்னு அவங்களுடைய வாக்காளர்களுக்கு பூரா துரோகம் செய்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அப்போ அந்த வாக்காளர்கள் எப்படி உங்களுக்கு வாக்களிப்பாங்க? இது திமுகவுக்கு சாதகமா இல்லையா?
நிச்சயமா. கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கிற சீட்டை விட இன்னைக்கு கம்மியாக கொடுத்தாலும் இன்னைக்கு வாங்கிக்க வேண்டிய கட்டாயத்தில் கூட்டணி கட்சிகள் இருக்கு.
நிச்சயமா.
எந்த இடத்துல போய் நீங்கள் அதிகமாக கொடுங்கன்னு கேட்டு வாங்கக்கூடிய நிலைமையில் இருக்கீங்க? அடுத்தது இன்னைக்கு நாம் தமிழர் seeman வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல இந்த பட்டியலின தலைவர்கள், அதாவது பட்டியலின தலைவர்கள்னே சொல்லக்கூடாது, அவங்க முப்பெரும் பிறந்தநாள் விழா எடுத்தாங்க. ஸோ அவங்க பூராமே அந்த இதை சார்ந்தவங்க. ஆனால் அவங்க பூராமே பொதுமக்கள் அரசியல் செஞ்சவங்க. அவங்களுக்கு முப்பெரு விழா எடுக்கிறார். அடுத்தது தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலினத்திலிருந்து நீக்கணுங்கிறதுக்கும் போய் நிற்கிறார்.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல வந்து பெருவாரியான பட்டியலின மக்களினுடைய நம்பிக்கையை இவர் seeman கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கார். கூட பத்தாத குறைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வேற வந்து இப்போ seeman கூட கைகோத்திருக்கார்.
ஆமா, அவங்க வழக்கறிஞர் தான் இப்ப அந்த கேஸை டீல் பண்றாங்க.
இப்போ இப்போ ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் பயங்கர ஏழாம் பொருத்தம்.
நிச்சயமா.
சில நேரத்தில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தகாத வார்த்தையில் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நம்மளும் அரசியல் ரீதியாக தான் விமர்சனம் வைக்கணுமே ஒழிய ஒரு தனிப்பட்ட விமர்சனம் வைக்கக்கூடாது. சில நேரத்தில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அது அதீதமாக போயும் பேசுகிறாரு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ அவரும் வந்து இந்த பறையறை பேரவைன்னு சொல்லி வச்சிருக்கார். அப்போ அவரும் வா வாக்கை பிரிக்கிறார்.
ஆமா.
அப்போ இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னாக்கா seeman மேலே ஒரு பெரிய எதிர்ப்பு பார்வையை திருமாவளவன் அவர்கள் மேலே ஏற்படுத்தியிருக்குமோங்கிறது என்னுடைய பார்வை.
இன்னொன்னு சார், ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இப்போ அதாவது ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாதான் வந்து இப்போ ஒரு பெருமை அப்படின்றதை மட்டும்தான் திருமா கருத்தில் கொள்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயமும் கேள்வியா இருக்கு.
இல்லை, அது கூட நீங்கள் வச்சுக்குங்க, ஜெயிச்சு வர்றது பெருமைன்னு வச்சுக்குங்க. அந்த பெருமை எதுக்கு? பெருமை எதுக்கு? இப்போ நான் ஒரு ஆட்சியில் அங்கமாக இருக்கேன், என்னுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதுன்னா எதுக்கு அது?
மக்கள் மக்களுக்கு நல்லது செய்ய.
மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதானே. ஆனால் இவங்க சொல்றது பூரா என்ன, எத்தனை எதிர்ப்புகளுக்கு நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம் தெரியுமான்னு கேட்குறீங்க. திமுக எத்தனை மக்கள் விரோத செயல்கள் செய்து அதுக்கு பூரா நாங்கள் கேள்வி கேட்கலையா? கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு எம்எல்ஏ வேணும். எப்போ நீங்களும் நானும் கேள்வி கேட்கலையா?
நிச்சயமா.
இன்னைக்கு seeman கேள்வி கேட்கலையா? நேற்று வந்த விஜய் கேள்வி கேட்கலையா? எடப்பாடியார் கேட்கலையா? பாரதிய ஜனதா கேட்கலையா? தமிழக வாழ்வுரிமை கேட்கலையா? எல்லாருமே தானே கேட்குறீங்க. அப்போ கேள்வி கேட்கறதுக்கு எதுக்குங்க உங்களுக்கு எம்எல்ஏ?
நீங்கள் அங்கிருந்து செயல்படணும். இந்த மாதிரி மக்கள் விரோத செயல்கள் நடக்காம தடுக்கிறதுக்கு தான் நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கணும். நாங்கள் கூட்டணியில் இருக்கிறனால பாருங்க, எந்த ஒரு மக்கள் விரோத செயலையும் நாங்கள் செய்ய விடலை. அதுக்கு தானே நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் எம்எல்ஏவா இருக்கணும். நாங்கள் கேள்வி கேட்குறோம்னாக்கா நீங்கள் கேள்வி கேட்கறது பொதுமக்களாக இருந்தால் கேட்கலாமே, அதுக்கு எதுக்கு எம்எல்ஏங்கிற பதவி?
நிச்சயமா.
அப்போ நீங்கள் என்னத்தை சாதிக்கிறீங்க? அதனால தான் seeman கேட்குறாரு, நீ வச்சிருந்த என்னத்தை சாதிச்சு கிழிச்சேன்னு இவர் seeman கேட்குறாரு, நீ என்னத்தை கிழிச்சேன்னு அவரு கேட்குறாரு. அப்போது நீங்கள் ஒரு எம்எல்ஏ வச்சிருக்கீங்கன்னா எதுக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க இப்போ இன்னைக்கு திமுகவை பார்த்து அவங்க செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் அருகதை கிடையாது. ஏன் திமுக ஓட்டு போட சொல்லி கேட்டது யாரு?
அவங்கதான்
அவங்களை ஆட்சி கட்டில உட்கார வச்சது யாரு?
அவங்கதான்
இன்னைக்கு திரும்ப என்ன சொல்றாரு? உழுவுற நூறு ஓட்டுல இருபத்தஞ்சு ஓட்டு நம்ம ஓட்டு உழுவணுங்கிறாரு.
எங்களோடது. ஆமா,
எதுக்கு? கேள்வி கேட்கறதுக்கா? இல்லை ஜெயிச்சு வச்சு எம்எல்ஏ வாக்கி அவர் மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? அப்ப எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு மக்கள் விரோத பக்கம் கேள்வி மட்டும் நாங்கள் கேட்போம்னா அதுக்காக உங்களுக்கு வாக்கு?
நிச்சயமா.
அதுக்கு நாங்கள் வேற யாருக்கா போட்டுட்டு போயிடுவோமே. அவங்களும் கேள்வி தானே கேட்குறாங்க, உங்களுக்கு ஏன் நாங்கள் ஓட்டு போடணும்? அப்போ மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிர்த்த மக்கள் விரோத செயலுக்கு நாங்களும் கேள்விதானே கேட்குறோம் அப்படின்னு கேட்குறீங்களா முற்றிலுமா நிராகரிக்கணும். திமுகவை கூட ஒரு வகையில் எடுத்துக்கலாம், இவங்களை எடுத்துக்க கூடாது. புரியுதா நான் சொல்றது?
கண்டிப்பா சார்.
அப்போ இவங்க வந்து ஆதாயத்துக்காக அந்த கூட்டணியில் இருக்காங்களாங்கிற கேள்வி என்னுடைய பார்வை. இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு வரணும். நாளைக்கு இதே தான் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும், அதிமுக ஆளுங்கட்சியா வந்தாலும் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதிமுக ஏதாவது செயலை செஞ்சா நாங்கள் கேள்வி கேட்கறவங்க கூட இருக்கக்கூடாது. அந்த செயல்களை நடக்காம தடுக்கிறதுக்கு தான் அந்த கூட்டணி கட்சிகள். ஏன்னா நீங்க அவங்களுக்கும் ஓட்டு போடுங்கன்னு கூட்டணி கட்சிகளும் கேட்குறீங்க.
நிச்சயமா.
அப்ப இந்த கூட்டணி கட்சிகளுடைய கடமை என்னங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்க மக்களுக்கு வந்து நாங்கள் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம், அரசியல் மயப்படுத்துறோம்னு சொல்லி அரசியல் அறியாமையில மக்களை தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சுயநல லாபத்துக்காக மக்கள் விழித்து கொள்ளக்கூடிய அருமையான தருணம் இது.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, இப்போ திருமா அவர்கள் வாலண்டரியா இப்படி போய் நாம் தமிழ் கட்சியை தாக்குவது திருமா அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்ல அது மிகப்பெரிய பின்னடைவா அவருக்கு ஏற்படுத்துமா?
அதெல்லாம் ஒன்றும் சாதகமாலாம் அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ என்ன, இப்போ சீமானை பற்றி ஏற்றி பேசுகிறா, சீமானை பற்றி பேசிட்டாருன்னு கொண்டு போய் திருமாவளவன் அவர்களுக்கு போட்டுருவாரோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க seeman வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு சில நேரத்தில் கண்டுக்காம விடுறாங்க, சில நேரத்தில் என்னடா கண்டுக்காமல் விட முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தில் அவங்க பேசுகிறாங்க, அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய
இல்ல சார், ஒரு பிறந்த நாள் விழா வச்சா கூட அதுல seeman அவர்களை விமர்சிக்கக்கூடிய ப்ரோக்ராம்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா.
நல்லதுதான். அது அது வந்து சீமானுக்கு நல்லதுங்கிறேன் நான். அரசியலில் நல்லதோ கெட்டதோ உங்களை பற்றி நாலு பேர் பேசணும், அவ்வளோதான். You should be in the limelight. இப்போ இன்றைக்கி பாரதிய ஜனதா எப்படி வந்துச்சு தமிழ்நாட்டில்?
நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சின்னு தானே சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா
எப்படி இன்னைக்கு பதினொன்று புள்ளி மூணு மூணு சதவீத கட்சியாக வந்தாங்க? இல்லாத ஒரு பாரதிய ஜனதாவை திமுக வந்து பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு பாரதிய ஜனதா வந்துடும், பாரதிய ஜனதா வந்துடும், பாரதிய ஜனதா வந்துடும் வந்துடும் சொல்லி சொல்லியே மக்களுக்கு என்னாச்சு, அடா அவன் வந்தாதான் என்னடான்னு சொல்லி போட்டு போட்டான்.
ஆமா
அப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி மூணு மூணு சதவீதம் வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த கட்சிக்காரங்க நூ ஐம்பது சதவீதம் தான். மீதி ஐம்பது சதவீத பொறுப்பு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தான். இந்த பாரதிய ஜனதா வளைக்கு வளர்த்து விட்டு ஆகச்சிறந்த பெருமை அவங்கள சார்ந்தது தான், வேற யாருக்கும் சார்ந்தது இல்லை.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து திருமா அவர்கள் திமுக கூட்டணியிலே இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய நீங்க சொன்னது போல பல விஷயங்கள் குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்படுது. சோ வந்து இந்த ஓட்டுக்கள் அவர் எதிர்பார்த்தது இப்ப இருபத்தஞ்சு சதவீதம் சொல்றாருல்ல சார், என்னால வருதுன்னு, அந்த இருபத்தைந்து சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிடைக்கும்னு நம்புறாரு.
இது எப்படிங்கிறது எனக்கு புரியல. அவர் எந்த அடிப்படையில் இருபத்தஞ்சு சதவீதம் கேட்குறாருன்னு எனக்கு தெரியல. ஒரு ஆறு சீட்டில் இருக்கிறத பத்து சீட்டு கொடுங்க, இரட்டைகளுக்கு கேளுங்கிறது ஒரு நியாயம் உண்டு. அதுக்கு முன்னாடி வன்னியரசு வந்து ஒரு இருபத்தஞ்சு தொகுதி கேட்பன்னார்.
ஆமா,
இப்போ இவர் என்ன பேசுகிறாரு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேசுகிறார்.
பர்சன்டேஜ்.
அப்போ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா எவ்வளோ உங்களுக்கு? இரநூறு தொகுதினாவே ஐம்பது சீட்டு, மீதி முப்பத்தி நாலு சீட்டுக்கு நீங்கள் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா உங்களுக்கு என்னாச்சு? அதில் ஒரு எட்டு, ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது சீட்டு கேட்குறாரு இவர். நீங்கள் சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எத்தனை பர்சன்டேஜ்? ஒரு பர்சன்டேஜ் கீழே ஆறு சதவீத சட்டசபை தேர்தல் நிற்கிறாங்க சீட்டில், ஓ பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ஓட்டு. அப்போ நீங்கள் புள்ளி ஒம்பது சதவீத வாக்கு இருக்க வங்கி இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அறுபது பர்சன்ட் அறுபது சீட்டு கேட்கணும்னா எப்படி கொடுக்குறது? அதை எப்படி திமுக கொடுப்பாங்க?
நிச்சயமா
ஒரு கேட்கறதுலையும் ஒரு நியாயம் வேணும் இல்லையா? நாங்கள் வளர்ந்துருக்கோம், ரைட்டு, எங்களுக்கு சீட்டு சீட்டு சேர்த்தி கொடுங்க, ஒரு பதினஞ்சு கொடுங்க, இருபது கொடுங்க, இல்லை ஒரு இருபத்தஞ்சில் வன்னி அரசு கேட்குற மாதிரி இருபத்தஞ்சில் ஆரம்பிங்க, ஒரு பதினஞ்சில் முடிங்க. இது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாக இருக்கும். இருபத்தஞ்சு சதவீதம் எங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குங்கிறது எப்படி வந்து திமுக இதை பார்க்கும்?
கண்டிப்பா
நீங்கள் அழுத்தம் கொடுக்கறது கூட சரியான விதத்தில் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தானே திமுகவுக்கு ஒரு அழுத்தமாக மாறும். இப்போ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்க அதை பற்றி கண்டுக்கிட்டாங்களா ஏதாவது?
இல்ல.
திமுக அதை ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. காங்கிரஸும் வந்து நூற்றி இருபத்தஞ்சு சீட்டு வேணும்னு கேட்டு அவர் இவர் பேசிட்டு போனார் கிரீஷ் சோடன்கர். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு சீட்டுனா இரநூத்தி முப்பத்தி நாலில் பாதி எவ்வளோ? நூற்றி பதினேழு.
பதினேழு
இவங்க கேட்கறது நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ என்ன காங்கிரஸ்னுடைய கூட்டணி கட்சியில் திமுகவை கூட்டணியில் சேருதா, இல்லை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போய் சேருதா?
பாதிக்கும் மேல. நிச்சயமா நிச்சயமா
அப்போ அதனால தான் திமுக இதை பற்றி பேச எல்லாம் ஒரு பக்கமாக காமெடி பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை பற்றி பேசுறது இல்லை. அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் பூரா எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ ஏற்கனவே கிடைச்ச சீட்டை விட கம்மியாக கிடைச்சாலும் வாய்ப்பு அதிசயிக்கிறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார். இன்னொரு விஷயம், இப்போ திருமா அவர்கள் வந்து எல்லா அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விஷயத்துல அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே வந்து உதயநிதி அவர்களால் கேம் ஒண்ணு பிளே பண்ணப்படுது, அந்த தலைவர் போஸ்டுக்கு வேற ஒருத்தரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முயற்சிகள் நடைபெறுது திமுகல.
எந்த தலைவர் ஃபர்ஸ்ட்டுக்கு
அதாவது திருமாவைக்கு தவிர அடுத்த ஒரு தலைவராக அந்த மாதிரி தேர்ந்தெடுப்பதற்கு திமுக ஒரு பிளான் போடுது அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கு.
ஓகே,
இதெல்லாம் சாத்தியமான ஒரு விஷயம் தானா
எனக்கு அப்படி தெரியல என்னன்ட்டு எந்த அளவுக்கு வந்து பண்ணுவாங்கன்னா. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன் பாயிண்ட் அஜெண்டா என்னன்னா, கூட்டணி கட்சிகள் பூரா தம் கூட இருக்கணும், தான் அதில் ஆதாயம் அடையணும். ஆனால் எந்த விதத்திலும் கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ரென்தன் ஆயிடக்கூடாது. அதனால தான் கம்யூனிஸ்டுகளுடைய வாக்கையும் அவங்க பாதிக்க பாதிக்க வைக்கிறாங்க. புரியுதா? அந்த சாம்சங் விவகாரத்தில் பூரா அவங்களுடைய கோர் ஓட்டர் பேஸ் கை வைக்கிறாங்க.
சார்? ஆனா இதனால திமுகவுக்கு வந்து பாதகம் தானே சார்? ஏன்னா இப்ப இவங்களுடைய வாக்கு வங்கி குறைய குறைய திமுகவுடைக்கு அந்த வாக்கு வங்கியும் குறையும்ல.
அவங்களுக்கு என்ன ஒரே நம்பிக்கைன்னா, நம்மகிட்ட இருக்குது பாரதிய ஜனதா பூச்சாண்டி, அதை வச்சு இன்னும் ஒரு நாலாவது தேர்தலையும் ஜெயிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கையில் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்களுக்கு வேணுங்கிற ஆட்கள் வந்து இங்கே பேசுறதுக்கு ஆட்கள் வேணும். அப்போ இவங்களெல்லாம் வெளியே போயிடக்கூடாது நம்மளை விட்டு. அதே சமயம் நம்மளை மிரட்டுற அளவுக்கு பலமும் ஆயிடக்கூடாது. புரியுதா நான் சொல்றது? நம்ம கூட இருக்கணும், நமக்கு சாதகமாக இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு வளர்ச்சியும் அவங்க பாத்திரக்கூடாது. அதில் திமுக அருமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆகட்டும், கம்யூனிஸ்டுகளை ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும். இல்லைன்னா காங்கிரஸ் காமராஜர் அடமானம் வச்சு அங்கே உட்காந்துருக்குமா?
கண்டிப்பா
காமராஜரை எவ்வளோ அவதூறு பரப்புனாங்க. இப்போ ஏதாவது பேசுனாங்களா அங்கிருந்து?
இல்ல,
அப்போ காமராஜரை கூட அடகு வச்சுக்கிட்டு நீங்கள் சீட்டுக்காக உட்காந்துருக்கிறீங்க. திருமாவளவன் அவர்கள் அவங்களுடைய மக்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் நெஞ்சில குத்திட்டு அங்கே சீட்டுக்காக உட்காந்துருக்கிறீங்க. கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்களுடைய நலனை குத்திட்டு நீங்க அங்கே சீட்டுக்காக உட்காந்துருக்கீங்க. அப்ப இதெல்லாம் வந்து அந்த கட்சியை பலப்படுத்துமா பலகீனப்படுத்துமா?
பலவீனப்படுத்தும்.
இவங்க எங்கேயாவது வெளியே போக முடியுமா?
முடியாது திமுக கூட.
யார் கூட இருப்பாங்க? அதுதானே திமுகவுக்கு வேணும். அவ்வளவுதான், ஆஸ் சிம்பிள் as that. இதுதான் ஸ்ட்ராட்டஜி திமுக அவங்களுடைய அருமையான ஸ்ட்ராட்டஜி. அதை அருமையாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் சார், திருமா அவர்களுக்கு பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் சீமானின் பக்கம் போகிறது அப்படின்ற ஒரு பயம் இருக்கா?
எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இருக்கும், நம்ம நம்ம ஓட்டு அடுத்தவங்களுக்கு போயிட்டா என்ன பண்றதுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த ஓட்டு உங்ககிட்ட செதறாத அளவுக்கு அவங்களுக்கு நீங்க நல்லது பண்ணணும்ல. அதை பண்ணாம நீங்க வந்து கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்னு மட்டும் கூட்டணியை காப்பாத்துறதுலேயே இருந்தா உங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களை எப்ப யார் காப்பாத்துறது?
கண்டிப்பா.
அவன் எத்தனை நாள் தான் உங்களை நம்பிட்டே இருப்பான்?
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன அத்தனை பிரச்சனைகளிலும் seeman அவர்கள் களத்துல நின்னு திருமா அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். ஆகையால் தான் திருமா வந்து பயந்து அவரை தாக்குகிறாரா?
ஆமா, அப்ப அப்ப பாப்பாங்க இல்லையா, அடே யாரா உண்மையாலுமே நமக்காக யாரா, நம்ம ஆளு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு இருந்தோம், நம்ம ஆள் நமக்கு என்னடா பண்றாரு, இந்த ஆள் வேளாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இவர் நமக்கு என்னடா பண்றாருன்னு பார்ப்பாங்கல்ல.
ஆமா,
யாரா இருந்தாலுமே யோசிப்பாங்கல்ல, எதையுமே யோசிக்காத அளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. அப்ப அந்த மாதிரி ரொம்ப யோசிச்சு சரி இவங்களுக்கு போட்டால் தான் என்ன நாம் தமிழர்னு போடுறவங்க இருப்பாங்க. இல்லைப்பா என்னதான் இருந்தாலும் நம்ம ஆளுங்களுக்கு போடுவோம்ப்பான்னு போடுற ஆளுங்களும் இருப்பாங்க. அது எப்படிங்கிறத நம்ம தேர்தல் வந்தால் தான் பார்க்கணும்.
சரிங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி மகன்.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.